தொடர்ந்து ஏமாற முடியாது மக்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மோமின் ஒரே பொந்துக்குள் இரண்டு முறை கைகளை விட மாட்டான். கொழும்பிலே பாடசாலைகள், கல்வித்துறை என்று பாரிய வீழ்ச்சி இருக்கிறது. கொழும்புக்கு பிறகு போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் புத்தளத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, குருநாகல்ல ஆயிரம் பிரச்சனை இருக்குது, தெற்குல ஆயிரம் பிரச்சனை இருக்குது. கிழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிழக்க காட்டி காட்டி தான் இந்த ஒப்பந்தங்களே போடப்படுகிறது. அந்த கிழக்குல கல்முனையாக இருக்கலாம், சாய்ந்தமருதாக இருக்கலாம், சம்மாந்துறையாக இருக்கலாம், பெட்டிகோலோவாக இருக்கலாம், எல்லா ஊர்கள்லையும் காணி பிரச்சனை இருக்கிறது, பிரதேச சபை பிரச்சனைகள் இருக்கிறது, இட பிரச்சனைகள் இருக்கிறது, கல்வி பிரச்சனைகள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மார்க்க ரீதியாகவே நம்மை முடக்குகிற பல பிரச்சனைகள் இருக்கிறது. கடிதம் அனுப்பப்பட்ட கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒரு மேடைக்கு வாருங்கள், நேரடி ஒளிபரப்பு செய்வோம். நாட்டில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் சமூக வலைதளங்களூடாக ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் என்று சமூக வலைதளங்களூடாக நேரடியாக அதை பார்வையிட முடியும். சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு அவருடைய இரண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறேன், அவர் பார்த்தும் இருக்கிறார். அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் முபீன் அவர்களுக்கும் அதை அனுப்பியிருக்கிறேன், அவரும் அதை பார்த்திருக்கிறார். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், கடிதம் தனக்கு கிடைத்ததாகவும் அவரும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி என்எஃப்ஜிஜியினுடைய பிரதி தவிசாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறோம், அவரும் அந்த கடிதம் தனக்கு கிடைத்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இந்த வீடியோவை பொறுத்தவரையில் இந்த வீடியோ இலங்கை முஸ்லீம்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது தொடர்பான மிக முக்கியமான ஒரு விவகாரத்தை பேசுவதற்காக முனைந்திருக்கிறது. அது என்னென்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இலங்கையினுடைய முஸ்லீம் கட்சிகளின் தலைவர்களுக்கு நாம் ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கிறோம். குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் அவர்களுக்கும், அதே போன்று என்எஃப்ஜிஜியினுடைய பிரதி தவிசாளர் இன்ஜினியர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், அதே நேரத்தில் தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அதாவுல்லா அவர்களுக்கும் அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி அனுப்பப்பட்ட கடிதங்கள் அவர்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாகவும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கடிதங்களை அவர்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் ஊடாகவும் அனுப்பியிருக்கிறேன். அது அவர்களுக்கு கிடைத்ததையும் நாம் அறிய முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் அந்த கடிதத்தில் நாம் குறிப்பிட்டிருந்த ஒரே விவகாரம் தான். அது என்ன விவகாரம் என்றால், தற்போது ஜனாதிபதி எலெக்ஷன் சூடு பிடித்திருக்கிறது. நேற்று வரைக்கும் அறிவிப்போம் என்று பதிலை தள்ளி வைத்திருந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் தற்போது நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாடுகளை தங்களுடைய மேல்மட்டத்தில் பேசி முடிவெடுக்கிறார்கள். அதே நேரத்தில் மக்களோடு கலந்து பேசியதாக சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் அந்த முடிவுகள் எடுக்கப்படுகிறது. நமக்குள்ள பிரச்சினை அதுவல்ல.
இப்படியான முடிவுகள் கடந்த பல ஆண்டுகளாக எடுக்கப்பட்டுத்தான் வருகிறது. நமக்கு நினைவிருப்பதை மாத்திரம் நாம் பார்த்தால் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி வேட்பாளராக வருகிற போது முழு நாட்டு முஸ்லிம்களும் மைத்திரிக்கு ஆதரவு என்று திரும்பியதற்கு பிறகு முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் அவர்களும் தங்களுடைய எம்பிக்களோடு சேர்ந்து மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஆதரவளிப்பதாக சொன்னார்கள். எந்த விதமான ஒப்பந்தங்களும் செய்து கொண்டதாக அவர்கள் சொல்லவும் இல்லை, அப்படியான ஒப்பந்தங்களை வெளிக்காட்டவும் இல்லை. வெறும் எட்டே நாட்கள் அந்த பக்கம் இருந்தாங்க, இந்த பக்கம் வந்தாங்க. எட்டு நாட்களுக்குள்ளாக தேர்தல் நடத்தப்பட்டது. மைத்திரிபால சிறிசேன ஜெயித்து விட்டார். அதே அதே மினிஸ்ட்ரிகள் அவர்களுக்கு கிடைத்தது, அவர்களுடைய பிரதி அமைச்சுகள் கிடைத்தது, அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு பதவிகள் பட்டங்கள் கிடைத்தது. அதே நேரத்தில் அதாவுல்லா அந்த தேர்தலில் தோத்து போனாரு. மற்ற மற்றவர்களுடைய நிலை எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த தேர்தல் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாச ஒரு புறம் இருக்க, மறுபுறமாக கோட்டாபே ராஜபக்ஷ இருந்த நேரத்தில் கோட்டாவுக்கு எதிரான அலை உச்சத்திலே இருந்த நேரம் கோட்டாபே ராஜபக்ஷவும் அவர்களுடைய ராஜபக்ஷ கந்த உறவும் சேர்ந்து இஸ்லாமியர்களுக்கு செய்த அநியாயங்கள் அதற்கு மிக முக்கியமான புள்ளியாக மாறியிருந்தது. அந்த மாதிரியான நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, மக்கள் எல்லாம் சஜித் பக்கம் என்பது திட்ட தெளிவாக வெள்ளிடை மலையாக தெரிந்த நேரத்தில் அப்பொழுதும் நாங்கள் சஜித்துக்கு ஆதரவு என்று சொல்லி போனார்கள். ஆதரவு கொடுக்கிறீர்கள், எப்படியான ஆதரவு, அதனுடைய பிரதிபலன் என்ன, அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது என்றால் எந்த ஒரு ஒப்பந்தமும் யாருக்கும் தெரியாது. அது சரியா பிழையா என்பது பார்க்கப்படுவதில்லை. அந்த ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்ததா, அதிலே சொல்லப்பட்டவைகளை வென்றெடுத்தார்களா என்பதை கூட கேள்வி எழுப்ப முடியாத நிலைதான் இருந்து வருகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் வந்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏலவே அறிவித்து விட்டார்கள், நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவர்களுடைய எம்பிக்கள் மௌனிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த பக்கம் என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை. அதே நேரத்தில் ரிஷாட் பதியுத்தீன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் நேற்று இரவு என்ன செஞ்சிட்டாருன்னா, நானும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று சொல்லி இருக்கிறார். இப்படி அவர்கள் இருவரும் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று என்எஃப்ஜிஜி எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுடைய ஒரு சாரார் அன்றைக்கு சஜித் பிரேமதாசவுடைய ஒப்பந்தம் நடந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். மற்ற சாரார் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை. அதே போன்று தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அத்தா உல்லா நான் ரணிலுக்குத்தான் ஆதரவு என்று அறிவித்து விட்டார். இப்படி இருபுறமும் அறிவித்தல்கள் வந்திருக்கிறது. அதெல்லாம் அவங்களுடைய கட்சி விவகாரங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா மக்களாக நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமை இருக்குதுன்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கூட வருவோம், அதுக்கு முன்னாடி கூட தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நீங்கள் போட்ட ஒப்பந்தம் என்ன, அந்த ஒப்பந்தத்தில் எதை நடைமுறைப்படுத்தி காட்டினீர்கள், நீங்க கேட்ட எதை அந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு தந்தாங்க என்கிறதை சொல்ல வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் அடுத்ததாக நடந்த தேர்தலையும் இதே மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதிலே நீங்கள் போட்ட ஒப்பந்தம் என்ன, அதிலே பெற்று தந்த தீர்வுகள் என்ன. அதே நேரத்தில் இப்போ ஒப்பந்தம் போட்டிருக்கிறதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரும் சொல்லியிருக்கிறார், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனும் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் போட்டிருக்கிற ஒப்பந்தங்கள் என்ன? இந்த ஒப்பந்தத்தினுடைய நிபந்தனைகளை எப்படி எப்போது நடைமுறைப்படுத்த போகிறீர்கள்? அவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஜெயிச்சதுக்கு பிறகு நீங்க இதை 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 நடைமுறைப்படுத்துவதற்குரிய மெக்கானிசம் என்ன, அதற்குரிய திட்டம் என்ன என்பதை பகிரங்கமாக மக்கள் இவங்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா? யாராவது ஒரு தரப்பு கேட்கணுமா இல்லையா? இல்லைன்னா என்ன ஆகும் கேட்டா, ஏன்னா நமக்கு நமக்கு இருக்க பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைக்கு மேல வெள்ளம் போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஊர்லையும் அந்த ஊர் பிரச்சனையாக பார்க்க முடியாது, அதை பெரும் பிரச்சனையாக பார்க்க வேண்டி இருக்கிறது. கொழும்பு மக்கள் எடுத்துக்கிட்டோம்னா கொழும்பிலே பாடசாலைகள், கல்வித்துறை என்று பாரிய வீழ்ச்சி இருக்கிறது. கொழும்புக்கு பிறகு போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் புத்தளத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, குருநாகல்ல ஆயிரம் பிரச்சனை இருக்குது, தெற்குல ஆயிரம் பிரச்சனை இருக்குது. கிழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிழக்க காட்டி காட்டித்தான் இந்த ஒப்பந்தங்களே போடப்படுகிறது. அந்த கிழக்குல கல்முனையாக இருக்கலாம், சாய்ந்தமருதாக இருக்கலாம், சம்மாந்துறையாக இருக்கலாம், பெட்டிகோலோவாக இருக்கலாம், எல்லா ஊர்களையும் காணி பிரச்சனை இருக்கிறது, பிரதேச சபை பிரச்சனைகள் இருக்கிறது, நம்முடைய அதாவது இட பிரச்சனைகள் இருக்கிறது, கல்வி பிரச்சனைகள் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக மார்க்க ரீதியாகவே நம்மை முடக்குகிற பல பிரச்சனைகள் இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இதை சஜித்தோடு பேசி இருக்கிறீர்களா? இதை ரணிலோடு பேசி இருக்கிறீர்களா? அனுரவோட ரெண்டு பேரும் பேசலங்கிறது தெரியுது, அவங்கள சொல்றதை வச்சு சொல்றேன். அப்ப இந்த ரெண்டு பேரும் இல்ல, மற்றவங்களையும் சேர்த்து. அப்படி இருக்கும்போது இதை நம்ம கேள்வி எழுப்ப வேண்டி இருக்கிறது, கேள்விகள் எழுப்பப்பட வேண்டும். அதற்காகத்தான் அந்த கடிதம் நம்ம அனுப்பி இருக்கிறோம். அந்த கடிதத்திலே எதிர்வருகிற பதினேழாம் தேதி இரவு எட்டு மணிக்கு முன்பதாக உங்க ரிப்ளையை தாங்கன்னு கேட்டிருக்கிறோம். அந்த கடிதத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம், குறிப்பிட்ட கடிதம் அனுப்பப்பட்ட கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒரு மேடைக்கு வாருங்கள், நேரடி ஒளிபரப்பு செய்வோம். நாட்டில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் சமூக வலைதளங்களூடாக ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் என்று சமூக வலைதளங்களூடாக நேரடியாக அதை பார்வையிட முடியும். அனைத்து ஊடகங்களுக்கும் அதுக்கு நம்ம வர சொல்லுவோம். இதே தலைவர்களிடத்தில் நீங்கள் போட்ட ஒப்பந்தம் என்ன, அந்த ஒப்பந்தத்தை எப்படி எப்போது நடைமுறைப்படுத்த போகிறீர்கள், கடந்த காலங்களில் போட்ட ஒப்பந்தங்கள்ல என்ன நடைமுறைப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை பற்றித்தான் அதிலே கேள்வி எழுப்ப இருக்கிறோம். எனவே இதற்கு தயவு செய்து சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு அவருடைய இரண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறேன், அவர் பார்த்தும் இருக்கிறார். அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் முபீன் அவர்களுக்கும் அதை அனுப்பியிருக்கிறேன், அவரும் அதை பார்த்திருக்கிறார். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், கடிதம் தனக்கு கிடைத்ததாகவும் அவரும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி என்எஃப்ஜிஜியினுடைய பிரதி தவிசாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறோம், அவரும் அந்த கடிதம் தனக்கு கிடைத்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் தேசிய காங்கிரஸ் தலைவரிடத்திலிருந்து எந்த ஒரு எந்த ஒரு தகவல்களும் கிடையாது இதுவரைக்கும். இப்படி இருக்கிற போது இந்த நெக்ஸ்ட் வீக்கில் அஞ்சு நாட்கள் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த அஞ்சு நாட்களில் எதையாவது ஒன்று அவங்க தேர்ந்தெடுக்கலாம். நான்கு தலைவர்களும் ஒரே மேடைக்கு வாருங்கள். இந்த கேள்வி உங்களுக்கு என்ன கேட்க போறோம்ங்கிறதை நம்ம உங்களுக்கு சொல்லிட்டோம். நீங்க அதுக்கு வச்சிருக்கிற மெக்கானிசம் என்னங்கிறத மட்டும் சொல்லுங்க. சொன்னதற்கு பிறகு நீங்கள் மக்களை காட்டி தாராளமாக தலைவர்களிடத்தில் சொல்லலாம், நாங்கள் இந்த கோரிக்கை உங்களுக்கு வச்சிருக்கிறோம், மக்கள் இதைத்தான் ரிப்ளையா சொல்லி இருக்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு அதனால தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறத இன்னும் வலுவாக நீங்கள் சொல்ல முடியும். எனவே தொடர்ந்து ஏமாற முடியாது மக்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மோமின் ஒரே பொந்துக்குள் இரண்டு முறை கைகளை விட மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தெரியாம ஒரு தடவை கைக்குள்ள கையை விட்டுருவோம் நம்ம, அது நம்மளை தீண்டிரும், கடிச்சிரும். திரும்ப தெரிஞ்சுக்கிட்டே விடக்கூடாது. இது தெரியாமல் இர இரவுல விழுந்த குழிக்குள் பகலில் விழக்கூடாது என்று சொல்வார்கள். நம்ம பல தடவை பகல்லையே குழிகளுக்குள்ள விழுந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு எந்த தீர்வும் கிடைக்க கிடைத்ததை போன்று இல்லை. கல்முனை பிரச்சனைக்கு தீர்வில்லை, சாய்ந்தமருது தனியான பிராதேசிய சபாவுக்கு தீர்வில்லை, கல்குடாவில் பல பிரச்சனை தீர்வில்லை, ஏறாவூர்ல பல பிரச்சனைக்கு தீர்வில்லை, காத்தான்குடியில பல பிரச்சனைக்கு தீர்வில்லை, அம்பாறை மாவட்டத்தில் பிரச்சனைக்கு தீர்வில்லை, நம்முடைய கல்வி கற்றுக்கொள்ளுகிற மாணவர்களுக்கு அவர்களுடைய மேற்படிப்புக்கு தீர்வில்லை, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாத நிலை இருக்கிறது. இப்படி தீர்வில்லை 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 என்று சொல்லி ஆயிரம் பட்டியலை நம்ம நடைமுறை முன்னாடி கொண்டு வைக்க முடியும். போன தேர்தலையும் ஒன்றை கேட்டிருப்போம், இந்த தேர்தலையும் கேட்டிருப்போம், அதுக்கு முந்தின தேர்தலையும் கேட்டிருப்போம். அப்போ ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், நடைமுறைக்கு வரலன்னா அது எப்படி சாத்தியப்படும் என்பதுதான் இங்கே உள்ள கேள்வியாக இருக்கிறது. நான் அனுப்பிய கடிதத்தினுடைய பிரதிகளை அகில இலங்கை ஜம்மியத்துலமாவுக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன். அதுக்கான காரணம் என்னென்னா, சரியாக இருந்தால் இப்படி ஒரு நிகழ்வை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். அதுதான் காலத்தின் சால பொருத்தமாகவும் இருந்திருக்கும். யாருமே செய்யாத பட்சத்தில் இந்த முயற்சியை நாம் செய்திருக்கிறோம். இது கைகூடினால் அல்ஹம்துலில்லாஹ், கைகூடாவிட்டால் அதற்கு பொறுப்பாளர்கள் அல்லாஹ்விடத்திலும் இந்த உலகத்தில் மக்களிடத்திலும் பதில் சொல்ல போதுமானவர்கள். பதினேழாம் தேதி இரவு எட்டு மணிக்குள் இவர்கள் தருகிற பதில் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.